Thank you sir. ஒவ்வொருத்தர போட்டோக்காக சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க கேட்காமலே சிரிச்சிட்டீங்க. ஆமா, எதை நினைச்சு சிரிச்சீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது ஒரு பழைய ஜோக்.
ஐ சி.
அது உங்ககிட்ட சொல்ல முடியாத ஜோக். எனக்குள்ளேயே இருக்கட்டுமே. I am sorry miss Miss Annam.
Annam.
நீங்க ஒரு பத்திரிகை நிருபர்னு தெரியாம அன்னைக்கு I am really sorry.
பரவாயில்ல, அந்த சந்தர்ப்பத்தால தான் எனக்கு உங்க அனுபவம் கிடைச்சது. ஆமா, நீங்க சரியான சிடுமூஞ்சியாமே, யாருக்கிட்டையும் பேச மாட்டீங்களா? ரொம்ப கர்வம் பிடிச்சு வராமே.
இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னது?
எங்க அப்பா.
அவர் நல்ல கதை எழுதுவாரா? இந்த மாதிரி சிரிப்பு பார்த்து ரொம்ப நாளாச்சு. நீங்க அழகா சிரிக்கிறீங்க.
Thank you. ஏன் சார், உங்க வீட்டுக்கு ஒரு பத்திரிகை நிருபர் வந்தா காஃபி, டீ, கூல் ட்ரிங்க் எதுவுமே கொடுக்க மாட்டீங்களா?
ஓ, I'm sorry. ஒரு நிமிஷம் இருங்க, வாங்கிட்டு வர சொல்றேன்.
வாங்கிட்டு வருமா?
ஆமா, இந்த வீட்டுல நானும் தோட்டக்காரனும் தான் இருக்கும். எதுவா இருந்தாலும் வெளியில இருந்தா வாங்கிட்டு வரணும்.
அப்பனா எனக்கு ஒண்ணும் வேண்டாம். பேட்டி ஆரம்பிக்கலாமா?